இது வயிறா இல்ல கூடானா?
அடுப்பாவி, ஒருத்தருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து இவ்வளவு காலம் வெளியே வரலையே.
ஏ, எங்க நாத்து கண்ணு முழிச்சிட்டா, கண்ணு முழிச்சிட்டா.
அம்மா, எனக்கு தலை கிருகருன்னு சுத்துதாம்மா. எப்பா
அண்ணி, எம்மா, நான் எங்க இருக்கேன்?
ராத்து நம்ம எல்லாரும் ராத்திரியோட ராத்திரியா மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு கொடைக்கானல் வந்திருக்கோம். நீ பஞ்சு மெத்தையில நல்ல பவுசா படுத்திருக்க. நாங்க எல்லாரும் சுத்தி நின்னு உனக்கு சேவகம் பண்ணிட்டு இருக்கோம்.
கொடைக்கானலா? அங்க சாக்லேட் கிடைக்குமே.
வாரியல் இருக்குல்ல, வாரியல், கட்ட வாரியல், அது கிடைக்கும் வேணுமா?
ஏன் அண்ணி இருந்தாப்புல ஒரு மாதிரி பேசுதிய?
கண்ணை சுத்தி முத்தி பாரு என்ன நடக்குன்னு.
ஆஸ்பத்திரியில இருக்கேன்.
ஆமா மக்களே, திருப்புன்னு எனக்கு என்னவோ வருதுமான்னு இல்ல, உடனே நானும் திரும்பி பக்கத்துக்குள்ள தொப்புன்னு விழுந்து கிடந்தேன். அந்தால உங்க அன்னிக்காரி தான் தூக்கி போட்டு கொண்டுட்டு வந்தா.
செல்லமே, கண்ணு முழிச்சியா, அதுவே எனக்கு போதும்.
ஏ அம்மா, கொழுக்கட்டை, லட்டு, முறுக்கு, அலுவா.
எடி
என்ன டாக்டர் மண்டையில பெருக்கல் கழித்தெல்லாம் போட்டிருக்கு?
உனக்கு தெரியாது?
உண்மையிலே டாக்டர் எனக்கு தெரியாதுல டாக்டர், தெரியாது இருக்கும் போது கேக்கேனா.
உன் நாத்து கண்ணு முழிச்சோடனே ஒரே சந்தோஷத்துல பூரி கட்டிய தூக்கி வீசினா அது என் மண்டையில போட்டு பெருக்கல் கழுத்துல போட்டுட்டு போயிட்டு.
Excuse me, sorry doctor, sorry
யாரியாது பூரியாது போமாங்க.
டாக்டர், உண்மையில என் மொவளுக்கு என்னதான் பிரச்சனை? என் மரும ஒரே தட்டு தான், ஒரு தட்டுல எல்லாமே குப்பு குப்புக்கு சாடிட்டு. விவரமா கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
உங்க மொபைலுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொழுப்பு இல்ல.
டாக்டர். உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க நாத்துவ பத்தி கொழுப்புன்னு சொல்லுவீங்க? பக்கத்துல பூரி கிட்ட தான் இருக்கு, பெருக்கல் இடத்துல வகுத்துல ஆயிரும்.
ஏம்மா கொஞ்சம் பொறுமா பொறு, முழுசையும் சொல்ல விடுமா. எல்லாரும் மூணு வேளையும் தான் சாப்பிடுவோம். ஆனா உங்க நாத்து முப்பது வேளை சாப்பிடுதா கணக்கு பார்த்தா.
ஆமா டாக்டர், அது உண்மைதான்.
ரோட்ல டிராபிக் ஜாம் கேள்விப்பட்டிருப்போம். இங்க உங்க நாத்துக்கு உடம்புக்குள்ள அங்கங்க சாப்பாடுலாம் போய் அடைச்சு எடுத்து ஒரே டிராபிக் ஜாம். எம்மா அண்ணி
ஏதே உங்க மேல நான் எவ்வளவு மரியாதை வச்சிருக்கேன். நான் உங்களை என்னைக்காவது ஏ கிழவி, சோப்படப்பா முக்கி, குண்டு கண்ணி, முட்டைக்கண்ணி அப்படி இப்படின்னு வட்ட பேர் வச்சு என்னைக்காவது கூப்பிட்டுருக்கானதே?
எங்க அம்மைக்கு சூப்பர் வெட்ட பேரு கிழவி, குண்டு கண்ணி, சோப்படப்பா மூக்கி, முட்டை கண்ணி. தாங்க முடியலப்பா.
அடியே நான் பத்த மவள.
ஏமா செல்லத்தாய் பத்த மவள என்னன்னு யாதுன்னு கேளுமா உங்க அம்மாட்ட.
என்னம்மா?
உனக்கு சீப்பா வரல சீப்பு.
தே அது சீப்பு இல்லதே, சிரிப்பு.
மர்மோளா, எனக்கு எல்லாம் தெரியும், நீ ஒண்ணு விளக்கு மாத்தால விளக்காண்டா.
சரிங்க தே.
டாக்டர், என் மவளை கூட்டிட்டு போறேன் வீட்டுக்கு.
ஊட்டிட்டு போறதெல்லாம் சரிதாம்மா, பக்குவமா பாத்துக்கணும். எதையும் எடுத்து வாயில போட்டக்கூடாது, கவனம்.
தண்ணி வெண்ணின்னு இழுத்துட்டு இருக்காத, நேரம் அது கிளம்பு.
சரி அண்ணி, போயிட்டு வரேன் அண்ணி.
கடவுளே, இவ வார போயிட்டு வாரே வாரேங்கால. சரிம்மா, போயிட்டு வா. ஏ போயிட்டு வான்னு ஆசீர்வாதத்தை போட்டு அனுப்பி விடுங்க தே.
மருமோளா, என்னால முடியல மருமோளா.
முடியலன்னா உங்களுக்கு ஒரு வைத்தியம் கொடுக்குமா தே?
மக்கா, உன் மாமியார் வீட்டுக்கு போறியா?
மாமியார் கிளவி இருக்க போகக்கூடிய பிள்ளையையும் போவிடாம ஆக்கி விடும்.
சின்ன பொண்ணு வீட்டுல ஒரே கூத்துதான்.
உன்னை என்னால பார்க்காம இருக்க முடியாதும்மா. வீடியோ கால் போடு, நான் பேசுவேன்ப்பா.
சரி மக்கா, நல்லா சாப்பிட்டு எடுத்துக்கிறீ என்ன?
சாப்பிடக்கூடாதுன்னு தான் அங்க இருந்து அனுப்பி விட்டுருக்காரு டாக்டர். இவன் சாப்பிடணுமா?
சரிம்மா, போயிட்டு வரேம்மா. சொந்தங்களே, எப்படியோ என் மாமியார் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். என் மாமியார் வீட்டுக்கு போவானா போக மாட்டானா?
சொந்தங்களே, அப்படியே அவன் மாமியார் வீட்டுக்கு தள்ளி விட்டுருவேன், விடாம இருக்க மாட்டேன். அங்க போனா அவன் மாமியாரோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அதையும் பார்க்க.